මේක පටන් ගන්නේ ගරු ජනාධිපතිතුමා යටතේ ජනාධිපති ලේකම් කාර්යාලයේ අලුත් කාර්යාංශයක් බිහි වෙනවා ආදායම් පරිපාලන ප්‍රතිසංස්කරණ හා නවීකරණ කාර්යාංශය නමින්.
இது ஆரம்பிக்கப்படுவது ஜனாதிபதியின் கீழ் ஜனாதிபதி செயலகத்தின் புதிய பணியகம் ஒன்று ஸ்தாபிக்கப்பட்டு வருமான நிர்வாக மறுசீரமைப்பு மற்றும் நவீனமயப்படுத்தல் பணியகம் எனும் பெயரில் அது இயங்குகிறது. அந்த பணியகத்தின் அதிகாரிகள் நிதி அமைச்சின் அதிகாரிகளின் ஒத்துழைப்புடன் அரச வரி வருமானத்தில் நூற்றுக்கு தொண்ணூறு வீதத்துக்கும் அதிகமான வரிக்கு பங்களிப்பு வழங்கும் பிரதான மூன்று திணைக்களங்களான தேசிய வருமான வரி திணைக்களம், சுங்கம், கலால் வரி திணைக்களம் என்பனவற்றை இணைத்து அரசாங்கத்தின் வரி வருமானத்தை அதிகரிப்பதற்கு நடவடிக்கை எடுப்பதற்காக இதனை வினைத்திறன் மிக்கதாக முன்னெடுக்கின்றனர்.
ඒතර ඒ කාර්යාංශයේ නිලධාරීන් සහ මුදල් අමාත්‍යාංශයේ සහයෝගය ඇතිව රජයේ බදු ආදායමෙන් සීයකට අනූවකට වැඩි ප්‍රමාණයකට දායක වන ප්‍රධාන දෙපාර්තමේන්තු තුන, දේශීය ආදායම් දෙපාර්තමේන්තුව, රේගු දෙපාර්තමේන්තුව සහ ශ්‍රී ලංකා පුරාවෘත්ත දෙපාර්තමේන්තුව කියන මේ දෙපාර්තමේන්තු තුන එක්කහු කරගෙන අවශ්‍ය කටයුතු කරන්න තමයි කාර්යක්ෂමතාවය වැඩි කිරීම තුළින් මේකෙන් බලාපොරොත්තු වෙන්නේ.
දේශීය ආදායම් දෙපාර්තමේන්තුවට ඉතිහාසයේ වාර්තාගත ආදායම් ඉලක්කයක් ලබා ගැනීම සඳහා මේ අවුරුද්දේ නියමිත වෙලා තියෙනවා බිලියන දෙදහස් එකසිය අනූ පහක වාර්තාගත ආදායම් ඉලක්කයක්.
தேசிய வருமான வரி திணைக்களத்துக்கு அதிகூடிய வருமானத்தை ஈட்டுவதற்கு வருமான இலக்காக இரண்டாயிரத்து நூற்று தொன்னூற்று ஐந்து பில்லியன் ரூபாய் இலக்கு வழங்கப்பட்டுள்ளது.
මේ ඉලක්කය ළඟා කරගන්න දේශීය ආදායම් දෙපාර්තමේන්තුව විශේෂ වශයෙන්ම බදු සතිය තුළදී බදු අනුකූලතාවය වර්ධනය කරගන්නත් ඒ බදු පදනම වැඩි කරන්න අපි විශේෂ වැඩසටහනක් ලෑස්ති කරලා තියෙනවා.
அந்த இலக்கை அடைவதற்கு வருமான வரி திணைக்களம் விசேடமாக வரி வாரத்தில் வரி அனுகூலங்களை மேம்படுத்தவும் வரி அடிப்படைகளை அதிகரிக்கவும் விசேட வேலை திட்டங்களை தயார்படுத்தியுள்ளோம். செவ்வாய்க்கிழமை முழு நாடும் உள்ளடங்கும் வகையில் எமது பிரதான அலுவலகம் மற்றும் எமது இருபது பிரதேச அலுவலகங்கள் ஊடாக வரி செலுத்தவும் வரி ஆலோசகர்கள், அரசு அதிகாரிகளை தெளிவுபடுத்தும் விசேட வேலை திட்டத்தை முன்னெடுக்க உள்ளோம்.
අඟහරුවාදා දින මුළු දිවයිනම ආවරණය වෙන විදියට අපේ ප්‍රධාන කාර්යාලය සහ අපේ ප්‍රාදේශීය කාර්යාල විස්සත් එකතු කරගෙන දිවයින පුරා සහ රජයේ නිලධාරීන් දැනුවත් කිරීමේ.